காலையில் எந்திரிச்ச உடனே நிறைய பேருக்கு அடுக்கு தும்மல்ன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த அடுக்கு தும்மல் மூக்கரிப்பு குறையிறதுக்கான ஸ்டெப்ஸை தான், ஈஸி ஸ்டெப்ஸை தான் நான் சொல்ல போகிறேன். ஸ்டெப் ஒன் வந்து நீராவி பிடிக்கிறது. நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்துகிட்டு அதில் யூக்கலிப்டஸ் ஆயிலோ அல்லது ஆவி பிடிக்கிற டியூபோட அந்த டேப்லெட்டோ ஆட் பண்ணி நீங்கள் ஆவி பிடிக்கணும். ரொம்ப நேரம் பிடிக்க வேணாம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த ஆவி போகிற அளவுக்கு நீங்கள் பிடிச்சா போதும். ஸ்டெப் டூ, இதுதான் விரலி மஞ்சள். விரலி மஞ்சளை ஹீட் பண்ணி இதோட புகையை வந்து இன்ஹேல் பண்ணும்போது நமக்கு அந்த அடுக்கு தும்மல் வந்து குறையும். ஸ்டெப் த்ரீ, அடுக்கு தும்மல் வரும்போது இந்த நுனி நாக்கை வந்து மேல் எண்ணத்தில் வந்து இப்படி ஸ்டிமுலேட் பண்ணும்போது அந்த அடுக்கு தும்மல் வந்து உடனடியாக சரியாயிடும். Step four, daily early morning எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் ஒரு வார்ம் வாட்டரில் லைம் ஜூஸும் ஹனியும் ஆட் பண்ணி குடிக்கும்போது நம்ம இம்யூன் சிஸ்டத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு இந்த அடுக்கு தும்மல் நாளடைவில் வராமல் தடுக்குது. இந்த அடுக்கு தும்மல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணி இது எதனால் வருதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு சைனசைட்டிஸான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கான டேப்லெட்ஸை டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனோட நீங்கள் எடுக்க ஆரம்பிக்கலாம்.